வணக்கம். TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். மார்ச் மாதம் 7ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். பொதுமக்களுக்கு வழங்கப்படும் உதவித் தொகைகளை மேலும் குறைப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது சம்பந்தமாக மேலதிக விவரங்கள் வெளியாகியுள்ளன. பாடசாலை மாணவர்களுடன் சம்பந்தப்பட்ட இரண்டு முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. அவற்றை விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நாளை சனிக்கிழமையும் நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமையும் M25 மோட்டர்வேயில் இடம்பெற இருக்கின்ற பயண தாமதம் சம்பந்தமாக புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. M25 மோட்டர்வேயினுடைய முக்கியமான ஒரு பகுதி மூடப்பட இருக்கின்றது. எப்படி என்று சொன்னால், இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இரவு 9 மணிக்கு மூடப்பட்டு வரும் திங்கட்கிழமை 10ஆம் திகதி, மார்ச் மாதம் 10ஆம் திகதி காலை 6 மணி வரை இது மூடப்பட்டிருக்கும். இந்த முக்கியமான பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஜங்ஷன் 10க்கும் ஜங்ஷன் 11க்கும் இடைப்பட்ட பகுதி மூடப்பட்டிருக்கும். அதற்குரிய மாற்று பாதைகளுக்குரிய அந்த சமிக்ஞைகள் வந்து அந்த குறிப்பிட்ட இடங்களில் போடப்பட்டிருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே இன்று இரவிலிருந்து திங்கட்கிழமை காலை வரை நீங்கள் லண்டனில் இருந்து வெளியே செல்வதாக இருந்தாலும் சரி, அல்லது வெளிப்பகுதிகளில் இருந்து லண்டனுக்கு வருவதாக இருந்தாலும் சரி, கடுமையான டிராஃபிக் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. குறிப்பாக நீங்கள் கட்விக் விமான நிலையம் அல்லது ஹீத்ரூ விமான நிலையம் மற்றும் பிரித்தானியாவினுடைய ஆங்கில கால்வாயோரம் அமைந்திருக்கின்ற துறைமுகங்களுக்கு நீங்கள் செல்வதாக இருந்தால் இந்த பாதை வழியாகத்தான் செல்ல வேண்டும். எனவே கடுமையான டிராஃபிக்கை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என போக்குவரத்து பிரிவினர் அறிவித்திருக்கின்றார்கள். எனவே M25 மோட்டர்வேயினுடைய ஜங்ஷன் 10க்கும் ஜங்ஷன் 11க்கும் இடைப்பட்ட பகுதி மூடப்பட்டிருக்கும். இரண்டு பகுதியும், அதாவது clock wise anti clock wise ரெண்டு பகுதியுமே மூடப்பட்டிருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எதற்காக இது மூடப்படுது என்று சொன்னால், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பழைய பாலம் ஒன்றை அகற்றுவதற்காக மூடப்படுகின்றது. ஏனென்று சொன்னால், அதற்கு பதிலாக புதிய பாலம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்குது. இப்போ அந்த புதிய பாலத்துக்கு பக்கத்திலேயே வந்து பழைய பாலம் இருக்கிறபடியால் அந்த பழைய பாலத்தை முற்றுமுழுதாக அகற்றுவதற்காக M25 மோட்டர்வேயினுடைய ஜங்ஷன் 10க்கும் ஜங்ஷன் 11க்கும் இடைப்பட்ட பகுதி மூடப்பட உள்ளது. நாளை மார்ச் மாதம் 8ஆம் திகதி சர்வதேச பெண்கள் தினம். இதனை முன்னிட்டு பிரித்தானிய அரசாங்கம் ஒரு சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அதாவது பிரித்தானியாவில் இருக்கின்ற பெண்களை மேலும் பாதுகாப்பதற்கான புதிய நடவடிக்கைகளை தாங்கள் எடுத்திருப்பதாக அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஒரு புள்ளி விவரம் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது கொஞ்சம் அதிர்ச்சி ஊட்டுகின்ற புள்ளி விவரம் தான். அந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில் பிரித்தானியாவில் இருக்கின்ற பெண்கள் பல்வேறு விதங்களில் பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி இந்த புள்ளி விவரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அதனை வெளியிட்டிருக்கின்ற அரசாங்கம் இனிமேல் பெண்களை பாதுகாப்பதற்கான மேலும் சில இறுக்கமான நடவடிக்கைகளை எடுக்கப் போவதாக அறிவித்திருக்கிறது. இந்த புள்ளி விவரத்தில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், இதை சொல்றது ஃபெமிசைட் சென்சஸ் என்று சொல்லி. ஃபெமிசைட் சென்சஸ் என்று சொல்லப்படுற இந்த புள்ளி விவரத்தில் என்ன சொல்லப்படுது என்று சொன்னால், கடந்த 10 வருடங்களில் பிரித்தானியாவில் வந்து 898 பெண்கள், 898 பெண்கள் வீட்டில் வச்சு கொல்லப்பட்டிருக்கணுமாம். வீட்டு வன்முறைகள் காரணமாக கொல்லப்பட்டிருக்கணுமாம். அதில் வந்து 698 பெண்கள் வந்து தங்களுடைய பார்ட்னர் அல்லது கணவர் இவர்களால் வந்து கொல்லப்படினமாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 92% பெண்கள் வந்து ஆண்களால் கொல்லப்படுகிறார்கள் என்று சொல்லி இந்த தகவல் சொல்லுது. நாளை மார்ச் மாதம் 8ஆம் தேதி சர்வதேச பெண்கள் தினத்தை முன்னிட்டு இந்த புள்ளி விவரங்களை வெளியிட்டிருக்கின்ற ஹோம் ஆஃபீஸ் அரசாங்கம் இனிமேல் பிரித்தானியாவில் இருக்கின்ற பெண்களை பாதுகாப்பதற்கு கூடுதல் நடவடிக்கைகளை எடுக்கும் என அறிவித்துள்ளது. பிரித்தானிய அரசாங்கம் வரும் ஏப்ரல் மாதத்திலிருந்து 3 வயது தொடக்கம் 5 வயதுக்கு உட்பட்ட சிறார்கள் மத்தியில் புதியதொரு திட்டத்தை அமுல்படுத்த இருக்கின்றது. இந்த திட்டத்தினுடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் tooth brushing scheme. Tooth brushing scheme என்று சொல்லி, அதாவது சின்ன பிள்ளைகள் இருக்கிற நர்சரிஸ் மற்றும் பிரைமரி ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகள், அதாவது 3 வயது தொடக்கம் 5 வயதுக்கு உட்பட்ட இந்த பிள்ளைகளுக்கு வந்து எப்படி ப்ரஷ் பண்ணுறேன்னு சொல்லி பழக்கிற ஒரு பயிற்சி திட்டம். இது வந்து ஆசிரியர்களுடைய கண்காணிப்பு கீழே இடம்பெறும், அவர்களுடைய மேற்பார்வையின் கீழே இடம்பெறும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த திட்டம் வந்து ஏப்ரல் மாதத்திலிருந்து நாடளாவிய ரீதியில் செயல்படுத்தப்படுமாம். இந்த திட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோல்கேட் நிறுவனம் 23 மில்லியன் டூத் ப்ரஷ்ஷையும் டூத் பேஸ்டையும் வந்து வழங்கியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த திட்டம் ஏற்கனவே சில இடங்களில், பிரித்தானியாவினுடைய சில இடங்களில் சில பாடசாலைகளில் வந்து சில சேரிட்டி அமைப்புகளால் வந்து செய்யப்பட்டு கொண்டு வருது. இருந்த போதிலும் கூட இப்போ அரசாங்கம் அதனை பொறுப்பெடுத்து நாடளாவிய ரீதியில் செயல்படுத்த போதாம். ஏன்னு சொன்னால் 3 வயது தொடக்கம் 5 வயது வரையான சிறார்கள் மத்தியில் பல் சம்பந்தமான நோய்கள், பற்கள் சிதைவடைதல், பற்களில் வந்து அழுக்காதல், இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளை வந்து அவர்கள் எதிர்கொள்கின்றார்களாம். எனவே அதனை கட்டுப்படுத்தும் விதமாக இந்த செயல் திட்டத்தை தாங்கள் ஆரம்பித்திருப்பதாக பிரித்தானிய அரசாங்கம் கூறுகின்றது. இதற்காக 11 மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறதாம். இதில் வந்து 600,000 சில்ட்ரன், அதாவது 600,000 சில்ட்ரன் வந்து பயனடைவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு தகவலையும் வெளியிட்டிருக்கிறோம் என்று சொன்னால், பிரித்தானியாவில் இருக்கிற ஒவ்வொரு 3 சின்ன பிள்ளைகளையும் 3 சிறுவர்களையும் வந்து ஒரு சிறுவனுக்கு அல்ல சிறுமிக்கு வந்து பல்லில் வந்து அந்த பட் சூத்தை என்று சொல்லுவோம் தானே, அந்த பட் சூத்தை வந்து இருக்காம் என்று சொல்லி ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதெல்லாத்தையும் வந்து கருத்தில் கொண்டு அரசாங்கம் இந்த புதிய டூத் பிரஷிங் ஸ்கீம் என்று சொல்லப்படுற அந்த ஸ்கீமை வந்து ஆரம்பிக்குது. ஏப்ரல் மாதத்திலிருந்து அனைத்து நர்சரிஸ் மற்றும் ப்ரீ ஸ்கூல்ஸ்லையும் வந்து இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என சொல்லப்படுகிறது. பாடசாலை மாணவர்கள் பற்றிய இன்னும் ஒரு முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அது என்னென்று சொன்னால், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பாடசாலை மாணவர்கள் மத்தியில் இந்த மொபைல் ஃபோன் பாவனை வந்து மிகப்பெரிய ஒரு தலைவலியாகவே இருக்கிறது. அது பாடசாலை நிர்வாகத்துக்கும் ஆசிரியர்களுக்கும் ஏன் பிரித்தானிய அரசாங்கத்துக்குமே கூட அது ஒரு மிகப்பெரிய தலைவலி. எனவே பாடசாலை மாணவர்கள் மத்தியில் மொபைல் ஃபோனினுடைய பாவனையை கட்டுப்படுத்துவதற்கு பல்வேறு விதமான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டே வருகின்றார்கள். ஆனால் எதுவுமே வந்து பெரிய அளவில் வெற்றி அளித்த மாதிரி தெரியல. சில பாடசாலைகளில் வந்து முற்று முழுதாகவே கையடக்க தொலைபேசிகள் வந்து தடை செய்யப்பட்டிருக்குது. இப்போ வந்து புதுசாக இன்னும் ஒரு நடவடிக்கை ஒன்று எடுத்திருக்கிறோம். என்னென்னு சொன்னால், உங்களுடைய மொபைல் ஃபோன்கள், அதாவது பிள்ளைகளினுடைய மொபைல் ஃபோனில் வந்து ஒரு ஆப் ஒன்றை டவுன்லோட் பண்ணணுமாம். அந்த ஆப்பை சொல்கிறது பிளாக் அவுட் ஆப் என்று சொல்லி, அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணினா என்ன நடக்கும்னு சொன்னால், பாடசாலை நேரங்களில் அந்த மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய ஏனைய நிறைய ஆப்ஸ் வந்து வேலை செய்யாது. உதாரணமாக வந்து கேம்ஸ் வந்து வேலை செய்யாது, சோஷியல் மீடியா எந்த ஒரு ஆப்பும் வந்து வேலை செய்யாது, அதே மாதிரி ப்ரௌசிங் செய்கிற ஆப்புகள் வந்து வேலை செய்யாது. இந்த மாதிரி நிறைய ஆப்ஸுகளை வந்து அது பிளாக் பண்ணுமாம் பாடசாலை நேரத்தில். பிறகு பாடசாலை முடிஞ்ச வீட்டை வந்த பிறகு எல்லா ஆப்ஸும் வந்து வழக்கம் போல் வேலை செய்யும். எனவே இப்படி ஒரு பிளாக் அவுட் ஆப்பை வந்து எல்லா பாடசாலை மாணவர்களுடைய மொபைல் ஃபோன்லேயும் வந்து அறிமுகப்படுத்துகிற ஒரு திட்டம் ஒன்றை இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கணும். முதல் கட்டமாக வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கணும். இதுக்கு வந்து 4 பாடசாலைகள் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்குது. அதாவது சரே மாகாணத்தில் இருக்கிற 4 பாடசாலைகள் தெரிவு செய்யப்பட்டு அதில் இருந்து 2300 மாணவர்கள் ரேண்டமாக சூஸ் பண்ணியிருக்கிறோம். 2300 மாணவர்கள். அந்த 2300 மாணவர்களும் எந்தெந்த வகுப்புன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, இந்த 3 வகுப்புகளையும் சேர்ந்த 2300 மாணவர்களுடைய கையடக்க தொலைபேசிகளில் வந்து இந்த பிளாக் அவுட் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கணும் எப்படி ரிசல்ட் வருதுன்னு சொல்லி. அப்போ பாடசாலை நேரத்தில் வந்து ஏனைய எல்லா ஆப்ஸையும் வந்து இது பிளாக் பண்ணுதாம். முக்கியமான ஃபோன் பண்ணலாம், டெக்ஸ்ட் பண்ணலாம், இதுகள் மட்டும்தான் பயன்படுத்தலாம். மற்ற ஏனைய எல்லா ஆப்ஸையும் வந்து இந்த பிளாக் அவுட் ஆப் வந்து பிளாக் பண்ணும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே இந்த முதல் கட்டமாக செய்து பார்க்கப்பட்ட இந்த டெஸ்ட் வந்து சக்சஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு, வெற்றிகரமாக முடிஞ்சிருக்குது. எனவே இது மிக விரைவில் நாடு முழுவதிலும் இருக்கின்ற அனைத்து பாடசாலைகளிலும் அமுல்படுத்தப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற பெற்றோர்களாகிய நீங்கள் இந்த தகவலை உங்களுடைய பிள்ளைகளோட பகிர்ந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் வந்து உங்களுடைய பிள்ளைகளுடைய மொபைல் ஃபோன் பாவனையை வந்து கட்டுப்படுத்துவதற்கு, அது வீட்டிலையும் சரி அல்லது பாடசாலையிலையும் சரி கட்டுப்படுத்துவதற்கு நீங்கள் பெற்றோர்களாக என்ன விதமான நடவடிக்கைகளை எடுக்கின்றீர்கள்? இது போன்ற தகவல்களை கீழே வந்து கொமெண்ட்ஸில் போட்டீங்கன்னு சொன்னால் அதை வந்து மற்றாக்களும் படித்து தெரிஞ்சு கொள்றதுக்கு உதவியாக இருக்கும். அடுத்ததாக உங்களிடம் ஒரு கேள்வி. பிரித்தானியாவில் வந்து வின்ரஸ் ஸ்கீம் என்று சொல்லி ஒரு ஸ்கீம் ஒன்று இருக்குது. வின்ரஸ் ஸ்கீம் என்று சொல்லி அந்த ஸ்கீம் என்னென்று சொன்னால், பிரித்தானியாவில் வந்து நீண்ட காலமாக வசிப்பவர்கள், ஆனால் அவர்கள் பிரித்தானியாவில் வசிப்பதற்கான எந்த ஒரு சான்றும் இல்லாதவர்கள், அவர்கள் எவ்வளவு காலம் பிரித்தானியாவில் இருக்கிறோம்ன்றதுக்கான எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாமல் இருப்பினம் தானே சில பேர். எனவே அதற்காக உருவாக்கப்பட்ட ஸ்கீம் தான் இது. இதை பற்றின நிறைய அப்டேட்ஸ் வந்து கொண்டே இருக்குது. ஆனால் நான் இதை செய்திகளில் சேர்த்து கொள்ளலை என்று சொன்னால், எங்களுடைய தமிழ் மக்கள் மத்தியில் அப்படி எவ்வளோ காலம் இருக்கிறோம் என்ன ஏதுன்னு சொல்லி எவிடன்ஸ் இல்லாமல் யாரும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எனவே அந்த ஒரு நம்பிக்கையில் தான் நான் அதை பகிர்ந்து கொள்றேன். யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் சொல்லலாம். கீழே கமெண்ட்ஸில் போட்டிங்கன்னு சொன்னால் இந்த வின்ரஸ் ஸ்கீம் என்று சொன்னால் என்னென்னு சொல்லி விளங்கப்படுத்தி நான் ஒரு வீடியோ போடுறதுக்கு அது உதவியாக இருக்கும்.
பொதுமக்களுக்கு வழங்கப்படுகின்ற உதவித்தொகைகளை குறைப்பதற்கு பிரித்தானிய அரசாங்கம் தொடர்ச்சியான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வருது. இது சம்பந்தமாக ஏற்கனவே நிறைய தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. இப்பொழுது புதிய சில தகவல்கள் வந்துள்ளன, அவற்றை பார்க்க இருக்கின்றோம். நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் ஒரு சில தகவல்கள் சொல்லியிருக்கிறார். என்னென்று சொன்னால், இளையவர்கள் மத்தியில், அதாவது இளைஞர் யுவதிகள் மத்தியில் வந்து வேலைக்கு போகிற அந்த எண்ணம் வந்து குறைவாம். பல மில்லியன் கணக்கான இளைஞர் யுவதிகள் வந்து பிரித்தானியாவில் வந்து வேலைக்கே போகிற இல்லையா. அதில் வந்து வேலைக்கும் போகிறது மட்டுமில்லாமல் அவர்கள் வந்து கல்வி நடவடிக்கையிலேயும் இல்லை, வேலையிலையும் இல்லை, அல்லது வேலை சம்பந்தமான பயிற்சிகளையும் இல்லையா, எதிலேயுமே ஈடுபடாமல் இருக்கின்றார்களாம் மில்லியன் கணக்கான இளைஞர்களும் யுவதிகளும் பிரித்தானியால. எனவே அவர்கள் அனைவரையும் வேலைக்கு அனுப்புவதே அரசாங்கத்தினுடைய நோக்கம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதற்கான இறுக்கமான நடவடிக்கைகளை தாங்கள் எடுக்கப் போவதாக நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் அண்மை காலமாக இளைஞர் யுவதிகள் மத்தியில இந்த கோஸ்ட் ஆஃப் சிக்னஸ் என்று சொல்றது தானே, அதாவது ஏதாவது வருத்தம் என்று சொல்லி உதவித்தொகைகள் எடுக்கிறது, அது வந்து அதிகரித்து கொண்டே போகுதாம். உதாரணமாக ப்ரீ பேண்டமிக், அதாவது வந்து இந்த பேண்டமிக் காலத்துக்கு முற்பட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கத்தால் வழங்கப்படுற இந்த சிக்னஸ் தொகை வந்து 65 பில்லியன் பவுண்ட்ஸாக இருந்ததாம். ஆனால் அது வந்து இப்போ 25% அதிகரித்து கொண்டே போகுதாம். ஒவ்வொரு வருஷமும் வந்து தொடர்ந்து அதிகரித்து கொண்டே போகுதாம். ஒரு எஸ்டிமேட் பண்ணப்பட்டிருக்கு என்னென்னு சொன்னால் 2030ஆம் ஆண்டளவில் பிரித்தானியாவில் வந்து 100 பில்லியன் பவுண்ட்ஸ், 100 பில்லியன் பவுண்ட்ஸ் வந்து இந்த சிக்னஸ் பேமெண்ட்டுக்கே போகும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதில் வந்து பெரும்பாலும் எடுக்கிறது வந்து இளைஞர் யுவதிகளாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு தகவல் சொல்லியிருக்கணும் என்னென்னு சொன்னால் 25 வயதுக்கு உட்பட்டவர்கள் இந்த அரசாங்கத்திடமிருந்து பெனிஃபிட்ஸ் எடுப்பவர்கள், சிக்னஸ் என்று சொல்லி பெனிஃபிட்ஸ் எடுப்பவர்கள் 25 வயதுக்கு உட்பட்டவர்கள் மத்தியில் எடுக்கப்பட்ட ஒரு ஆய்வில் வந்து 70% ஆட்கள் சொல்லிக்கிறோம் தங்களுக்கு வந்து மென்டலி சிக் என்று சொல்லி. எனவே மென்டல் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லித்தான் அரசாங்கத்திட்ட இருந்து உதவித்தொகைகளை எடுக்கணுமாம் 25 வயதுக்கு உட்பட்ட 70% ஆட்கள். எனவே அதை வந்து தாங்கள் இப்போ மீளாய்வு செய்யறதுக்கு தீர்மானிச்சிருப்பதாக நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஏன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு வந்து உடலியல் ரீதியாக பிசிக்கலாக வந்து ஏதாவது பிரச்சனைகள் குறைபாடுகள் இருந்தால் அது ஓரளவுக்கு வெளிப்படையாக தெரியும், அதுக்குரிய எவிடன்ஸ் எல்லாத்தையும் கொடுக்கலாம். ஆனால் இப்போ மென்டலி சிக்னஸ் என்று சொன்னால் அதுக்கு போதிய அளவு எவிடன்ஸ் வந்து கொடுக்க முடியாது. அது வந்து சில வேளை நடிச்சு கூட செய்ய முடியும் தானே. எனவே இப்படியான பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு கொமன் சென்ஸ் அடிப்படையில் தாங்கள் புதிய ஒரு மீளாய்வு ஒன்று செய்ய போவதாக நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார். எனவே இந்த தகவல்கள் எல்லாத்தினுடைய சுருக்கம் என்னன்னு சொன்னால் எல்லாரும் வேலைக்கு போகணும், முடிஞ்ச அளவுக்கு வேலைக்கு போகணும். அதிலேயும் குறிப்பாக வந்து இளைஞர் யுவதிகள் வந்து வேலைக்கு போயே ஆகணும், எந்த ஒரு சாட்டும் இனி சொல்ல இல்லாதன்றதை அரசாங்கம் இறுக்கமான நடவடிக்கைகள் மூலம் உணர்த்தி வருகிறது. எனவே இது சம்பந்தமாக புதிய அறிவிப்புகள் மற்றும் சட்ட மாற்றங்கள் பற்றிய தகவல்கள் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நல்லதன்பான உறவுகளே, இதுடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.